கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினசரி பரலோக காலை உணவு என்கிற ஊழியத்தின் சார்பாக இந்த 12வது மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலை வேளையிலே ஆண்டுடைய வாக்குத்தத்தமான வசனத்தை தியானிக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 12வது மாதம் முதல் தேதியிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை Jeremiah 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் இந்த ஆண்டின் 12வது மாதம் வரைக்கும் நாம் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறோம் என்றால் ஆண்டவர் நமக்கு பாராட்டின ஒரு பெரிய கிருபை அவருடைய பாதுகாப்பு தான். எத்தனையோ மக்கள் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்தவர்கள் இந்த இறுதி மாதத்தை காண வரல முடியலை. நாம் செய்தித்தாளிலே பார்க்கும்போது, நம்முடைய கண்களாலே பார்க்கும்போது எத்தனையோ மரணங்கள், பலவிதமான ஆபத்துகள், மோசங்கள், விபத்துகள் என்று சொல்லி அப்படிப்பட்ட பல கொடுமையான நிலைமைகள் இந்த உலகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. மனிதனுடைய வாழ்விலே பாதுகாப்பு என்று சொல்லும்போது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அது கர்த்தர் ஒரு மனிதனை காக்காத பட்சத்திலே, அவர் கூட இருந்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்காத பட்சத்திலே, அவனுக்கு பாதுகாப்பை குறித்து நாம் என்ன சொல்ல முடியும்? அது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு காரியமாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இந்த உலகத்திலே பார்க்கும்போது பல தலைவர்கள் பல தங்களுடைய பாதுகாப்புக்காக பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணுறாங்க. அப்படி அவர்கள் செலவு பண்ணால் கூட அவர்களுடைய வாழ்விலே அது அவங்களுக்கு சேஃப்டியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நமக்கு தெரியும், இந்திரா காந்தி அவர்கள் நம்முடைய பிரதமராக இருந்த காலத்தில் அவருடைய பாதுகாப்பாளாக இருந்தவன் தானே அவர்களை சுட்டு கொலை செய்தான். பாருங்கள், அப்படி என்றால் எங்கே பாதுகாப்பு இருக்கிறது? யார் காக்க முடியும்? கர்த்தர் காவராயில் காவலாளர் விழித்திருக்கிறதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன்னை காக்கிறவர், நான் உன்னை காப்பேன் என்று அவர் நமக்கு சொல்லுகிறார். இதுவரைக்கும் நம்மை காத்த ஆண்டவர் இன்னும் நம்மை கர்த்தர் காப்பதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவர் பல காரியத்திலே நம்மோடு கூட இருக்கிறார்.
அவர் நம்மை ரட்சிப்பதற்கு நம்மோடு இருக்கிறார், நம்மை விடுவிக்க நம்மோடு இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை உயர்த்துவதற்கு நம்மோடு கூட இருக்கிறார். மாத்திரமல்ல, இதெல்லாம் அவர் நம்மோடு இருந்து செய்தாலும் நம்மை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. ஒரு மனிதனுடைய வாழ்விலே கர்த்தர் ஒரு மனிதனை காப்பார் தான் என்றால்தான் அவனுடைய பாதுகாப்பு ரொம்ப மேன்மையானதாக நம்பிக்கைக்குரியதாக இருக்க முடியுமே தவிர மற்றபடி உள்ள ஒரு காரியம் அது நம்பிக்கையாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆகினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே மனுஷனுக்கு எப்பொழுது என்ன நடக்கும், எதுவும் நடக்கும் என்று சொல்லக்கூடிய அளவில் மனுஷன் பீதியிலே தான் இருக்கிறான், கலக்கத்துக்குள் இருக்கிறான். என்றால் எவ்வளோ பிரயாணம் பண்ணுகிறான், எவ்வளோ காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அசம்பாவிதங்கள் நடக்கிறது. ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ஓட்டமாக தான் இருக்கிறது. ஆனால் தெய்வ மக்களுடைய வாழ்விலே ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து வாழுகிற ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, தங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்த ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை தருகிறார் என்பதனால் அது ஒரு பெரிய சந்தோஷத்தின் செய்தி அதுவாகத்தான் இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பாருங்கள், நம்முடைய வாழ்வில் நமக்கு முதல் எதிரியாக நம்மை தீர்க்க வேண்டும் ஒரு தேவ பிள்ளைக்கு எதிராக பிசாசு போடுகிற ஒரு திட்டம். ஒரு தேவ பிள்ளையை அவன் என்ன செய்ய வேண்டும்? அழிக்க வேண்டும். அவனை வளர விடக்கூடாது, அவனை ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது என்பதற்காக பிசாசு அவனை எப்பொழுது தீர்க்கலாம், எப்பொழுது சதிக்கலாம் என்கிற எண்ணத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் நமக்கு விரோதி அல்லனா நமக்கு எதிராளி என்று பைபிளே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியானால் ஆண்டவர் நம்மை காப்பார் என்றால், மெய்யாகவே கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாப்பார் என்றால் அந்த சத்துரு கூட நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது நம்மை. ஆமேன். கர்த்தர் நமக்கு பெரிய வெற்றியை தந்து நல்ல ஒரு சேஃப்டியாக, நல்ல பாதுகாப்பாக இருக்கிறார். அடுத்து நாம் பார்க்கும்போது கூட சில மனிதர்கள் நம்முடைய வாழ்விலே உண்டாயிருக்கிற ஒரு வளர்ச்சியை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை காணும்போது இதை பொறுத்து கொள்வதற்கு மனமில்லாமல் இருக்கிற சில நம்முடைய நண்பர்களைப் போல இருக்கலாம், மற்றபடி நமக்கு அனுகூலமானவர்களை போல் நடிக்கலாம். அப்படி இருந்த சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, நம்ம மேலே கோபம் கொண்டு அல்லாவிட்டால் எரிச்சல் கொண்டு பொறாமை கொண்டு நம்மளை கெடுக்கலாம் என்று சொல்லி என்ன செய்வாங்க, முயற்சி பண்ணுறாங்க. அப்படி கூட சில காரியம் நடக்குது. நாம் உதாரணமாய் பார்க்கும்போது தானியேல் பாருங்கள், அவனை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், அவனுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருக்கிற தேசத்திலே அவன் நல்ல ஒரு உயர்ந்த நிலைமையில கர்த்தர் வச்சிருக்கிறார். அவனுக்கு தீங்கு நினைத்து அவனை அழிப்பதற்காக, அவனை கொலை செய்வதற்காகவும் பல திட்டங்களை அங்கே சத்துருக்கள் தீட்டினாங்க. ஆனால் கர்த்தர் தானியேலை காக்கிறவராக இருந்ததுனால பாருங்கள், அது ஒன்றும் அவனை சேதப்படுத்தலை. அப்படி என்றால் இந்த உலகத்திலே சில மனிதர்கள் மூலமாகவும் நம்முடைய வாழ்வில் சில தீங்குகள் என்ன செய்வதற்கு நேரிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட நிலைமையிலையும் ஆண்டவர் சொல்லுதுன்னா, நான் உன்னுடனே இருந்து உன்னை காப்பேன் என்று சொல்கிறார். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகையினாலே ஒரு பெரிய நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஒரு சந்தோஷத்தின் செய்தியாக இருக்கிறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் கலங்க வேண்டாம், நாம் சோர்ந்து வேண்டாம். கர்த்தருடைய கரத்தில் நம்மை முற்றிலுமாக என்ன செய்வோம், ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு அனுகூலமாக இருப்பார். பாருங்கள், இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்தவர், நடத்தினவர், இன்னும் நம்மை காக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சங்கீதத்தில் வாசிக்கிறோமே, அவர் என்ன சொல்கிறாரு? கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தமாக நல்ல ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், கர்த்தர் காக்கிறவர். இந்த பாதுகாப்பை குறித்து கூட நான் வாசிக்கும் 1 நாளாகமத்திலே 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கும்போது அங்கே யாபேஸ் தன் வாழ்விலே ஆண்டவரை பார்த்து ஒரு காரியத்தை விண்ணப்பம் பண்ணினான். பாருங்கள், அவனுடைய ஜெபம் என்னோட, ஆண்டவரே, தேவரீர் என்னோடு கூட இருந்து என் எல்லை பெரிதாக்கி என்னை ஆசீர்வதித்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு நீர் என்னை காத்தருள வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பானவர்களே, அந்த யாபேசின் வேண்டுதல் ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்தது. அவனுக்கு ஒரு வாஞ்சை என்னென்னா, தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது, எனக்கு ஒரு தீங்கு நேரிடக்கூடாது, அப்படின்னா என்னை காப்பதற்கு நீர் தான் அப்படி காக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய அங்கலாய்ப்பை கர்த்தரிடத்தில் சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு அருளினார் என்று வேதம் அங்கே சொல்லுகிறது. அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மை காக்காவிட்டால் நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? தீங்கு எப்பொழுதும் ஒரு மனிதனுடைய வாழ்விலே அதாவது அவன் தலைக்கு மேலாய் நின்று கொண்டிருக்கிறதான் சொல்ல முடியும். பட்டயம் அவன் தலைக்கு மேலாய் நின்று கொண்டிருக்கிறதான் சொல்ல முடியும். ஆனாலும் கர்த்தர் எவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து நடத்தி செல்கிறாரோ அவர்களை எதுவும் ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. தேவனை அறியாமலுடைய தலையில் ஒரு மயிர் கூட கீழே விழாதபடிக்கு என் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அன்பின் தெய்வமாக இருக்கிறார். அதனால் சொன்னார், இந்த 12வது மாதம் இந்த முதல் தேதியில் உங்களை பார்த்து சொன்னார், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்படி ஒரு நல்ல தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம். எவ்வளோ கொள்ளை நோய்கள், எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ ஆக்சிடென்ட்டுகள், எவ்வளோ மோசமான பல இக்கட்டான காரியங்களையும் விட இதுவரைக்கும் நம்மை காத்த தெய்வம் இன்னும் காப்பார் என்ற விசுவாசத்தோடு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை உறுதியாய் பிடியுங்கள். யாபேசின் தேவன் நம்முடைய தேவன் தான். ஆமென். இஸ்ரவேலை காக்கிறவர் நம்முடைய தேவன் தான். அப்படி என்றால் அவர் சொன்ன வாக்கை நிறைவேற்றி நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறீர்களா? நிச்சயமாகவே விசுவாசித்தால் நீங்களும் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாக மாற்றி தரும்படியாக நாம் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். இந்த 12வது மாதம் முதல் தேதியில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தாவே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, அவருடைய போக்கு வரவுகளிலே, வியாதி துன்பங்களிலே, கொள்ளை நோய்களிலே எதுக்கும் ஆண்டவர் ஒப்புக்கொடாதபடி விலக்கி கண்மணி போல காத்து அவர்களை அந்த வழி நடத்தி செல்லும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் அப்படியே செய்வீராக. ஆசீர்வதியும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.